நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் சென்னையைச் சேர்ந்த சுவாமிநாதன். சில மாதங்களுக்கு முன்பு எனது உடல்நலக் குறைவால் எனது வேலையை ராஜினாமா செய்ய நேரிட்டது. அது மிகவும் கடினமான வேலையாக இருந்ததால் அழுத்தத்தை தாங்க முடியாமல் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு செயலிழந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் விரைவில் குணமடைந்தேன். ஆனால் பல முயற்சிகள் செய்தும் முன்பு போல் கணிசமான சம்பளத்தில் வேலை கிடைக்கவில்லை. 13 நேர்முகத் தேர்வுகளில் கலந்து கொண்ட பிறகும் எனக்கு வேலை கிடைக்காததால் நான் மிகவும் கவலைப்பட்டேன். இதற்கிடையில் நான் சத்தியலோகத்தில் சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் எனக்கு ஒரு திருப்பு முனையை அளிக்கும்படி வேண்டிக் கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் வழிகாட்டுதலின்படி நான் சங்கல்பம் எடுத்து நேமத்தில் 7 வாரங்கள் தொடர்ந்து வர யஜ்ஞத்தில் கலந்து கொண்டேன். நான் எனது பிரார்த்தனைகளை எழுதி செயல்பாட்டில் உண்மையாக பங்கேற்றேன். இந்த செயல்கள் அனைத்திலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அருளிய சக்தியால் ஒரு முன்னணி நிறுவனமான JK குழும நிறுவனத்தில் துணை மேலாளராக மாதம் 1 லட்சம் சம்பளத்துடன் எனக்கு என்னுடைய கனவு பணி கிடைத்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக கமலப் பொற்பாதங்களில் மனமார்ந்த நன்றியுடன் என்றென்றும் சேவையில் இருப்பேன்.